நரேந்திர மோடி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையை கடந்த சில ஆண்டுகளாக முன்வைத்து வருகின்றார். இந்த கொள்கையின் அடிப்படை நோக்கம் இந்தியாவுக்குள் அனைத்து தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்துவதைப் பற்றி உள்ளது. இது அரசியல், பொருளாதார மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளில் பல நன்மைகளை ஏற்படுத்தும் என அவரின் ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். கொள்கையின் ஆதரவு. ஆராய்ச்சி மற்றும் சிக்கல்களை குறைக்கும். பல்வேறு தேர்தல்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கும் போது அதனால் ஏற்படும் செலவுகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது பாதிப்புகளை குறைப்பதில் இக்கொள்கை உதவும் என்று கருதப்படுகிறது. நிர்வாக மேம்பாடு. பல்வேறு தேர்தல்கள் ஒவ்வொரு மாநிலத்தில் சமயோசிதமாக நடக்காததால் ஏற்படும் நிர்வாக சிக்கல்களை ஒருங்கிணைக்கும் நோக்கிலும் இந்த கொள்கை பொருந்துகிறது. பிரச்சினைகள் தீர்வு. ஒரே நாளில் அனைத்து தேர்தல்களையும் நடத்துவதன் மூலம் பரபரப்பான தேர்தல் பரபரப்புகள், தொலைக்காட்சி விவாதங்கள், பிரச்சினைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் முடிவிற்கு வரும் என்று கருதப்படுகிறது. எதிர்ப்பு. இது சர்வதேச ரீதியில் பல்வேறு எதிர்ப்புகளையும் சந்தித்துள்ளது. இதில் முக்கியமான எதிர்ப்பு மாநில உரிமைகள் மற்றும் நிலையான அரசியலமைப்புகளின் அடிப்படை என்று கூறப்படுகிறது. அதாவது மாநிலங்களின் ஆட்சிக்கு உரிய சுயாட்சி மற்றும் உள்ளூர் கட்சிகளின் பங்கு குறைவதற்கு வழி அளிக்கும் என்று தமிழக அரசு, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ஓரிஸ் உள்ளிட்ட மாநில அரசுகள் எதிர்க்கின்றன. தமிழக முதல்வர் ஸ்டாலின் புலம்பல். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடியின் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை கடுமையாக எதிர்க்கின்றார். அவர் கூறுவது, மாநிலங்களின் தனித்துவத்தை காப்பாற்றும், அதன் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த கொள்கை சரியாக அமலுக்கு வரும் என்று இல்லை. தமிழக அரசின் பங்கேற்பு மிக முக்கியமானது. மேலும் இந்த கொள்கை மாநில அரசின் சுயாட்சியை குறைக்கும் என்றும் ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கின்றார். ஸ்டாலினின் கருத்துக்கள். அரசியல் சுயாதீனம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கொள்கை தமிழகத்தின் அதிகாரங்களை குறைக்கும் என்றும் இது மாநில அரசுகளின் சுயாட்சிக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஸ்டாலின் குற்றம் சாட்டுகின்றார். பிரதேச அடிப்படையில் வெவ்வேறு தேவைகள். தமிழகத்தில் தனித்துவமான அரசியல், சமூக மற்றும் பொருளாதார சூழ்நிலைகள் உள்ளன. இவை மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது வித்தியாசமாக இருக்கும். எனவே ஒரே தேர்தல் நடைமுறை தமிழகத்திற்கு ஏற்றதல்ல என்று அவர் கூறுகின்றார். பழங்கால முறைகள். இந்தியா ஒரு பலவித கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளைக் கொண்ட நாடு. இங்கு பல்வேறு மதம், மொழி மற்றும் மக்கள் உள்ளனர். இந்த வேறுபாடுகளை கண்டுகொள்ளாமல் ஒரே தேர்தல் நடத்துவது அனைத்தையும் சீர்குலைக்க முடியும் என்று ஸ்டாலின் எச்சரிக்கின்றார். தமிழகத்தில் ஆட்சி கலைப்பா? தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணிகள் பெரும்பான்மையை பெற்றுவிட்டனர். முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சியை இயக்கி வந்தாலும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இந்த ஆட்சியை சவாலுக்கு உள்ளாக்குகின்றன. மேலும் பல்வேறு விடயங்களில் புதிய அரசியல் போராட்டங்கள் மற்றும் மக்கள் பிரச்சினைகள் எடுத்துக் காட்டப்படுகின்றன. பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகளின் சவால்கள். பாஜக அணியினர். தமிழகத்தில் பாஜக மற்றும் அதனுடன் கூடிய பாமக போன்ற கட்சிகள் திமுகவை சவாலுக்கு ஆளாக்கி வருகின்றன. பாஜக தங்களின் உத்தராஞ்சல கட்சிகள் ஏஐடிஎம்கே உடன் கூட்டணியால் பல நகரங்களில் தங்களது அரசியல் தாக்கத்தை நிலைப்படுத்த முயற்சிக்கின்றது.
குடும்ப அரசியல். திமுக, அதிமுக கட்சிகளின் குடும்ப அரசியல் பற்றிய விமர்சனங்கள் தொடர்ந்து பரபரப்பாக இருக்கின்றன. இது தமிழக அரசியல் நிலையை மாறுவதற்கு காரணமாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் நிலை. பிரபல நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்துவிட்டு சில ஆண்டுகளாக தனது அரசியல் நிலையை உருவாக்க முயற்சித்து வருகிறார். அவரின் அரசியல் வழியில் தற்போது சில புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. விஜயின் அரசியல் நிலை பற்றிய விவாதம். புதிய கட்சி தொடங்குவது. விஜய் தனது ரசிகர்களை அரசியலுக்குள் ஈர்க்கும் திறன் கொண்டவர். இப்போது அவர் தனது அரசியல் கருத்துக்களை பதிவு செய்யும் திறனுடன் புதிய அரசியல் இயக்கத்தை தொடங்குவது பற்றிய செய்திகள் பரவுகின்றன. இவரது தலைவர் பதவி அல்லது புதிய கட்சி ஆரம்பிப்பு தமிழக அரசியலில் ஒரு புதிய பரிமாணம் ஏற்படுத்தலாம். சாதகர்களின் ஆதரவு. விஜய் தனது ரசிகர்களிடையே பெரும் ஆதரவை கொண்டவர். அவரின் அரசியல் நிலை திரைத்துறையில் மட்டுமின்றி பொது மக்களிடையே பெரும்பாலும் நல்ல வரவேற்பை பெறுகிறது. விஜயின் அரசியலுக்கு எதிராகவும் அவரை ஆதரிக்கவும் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. அரசியல் அமைப்பில் முன்னேற்றம். விஜயின் அரசியல் நிலையை தீர்மானிப்பது அரசியல் நடுவர்கள், வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் நடக்கும். அவரின் முன்னேற்றம் அவரது சொந்த கட்சி தொடங்குவதற்கான திடக்கட்டியில் எப்போது நிலைப்பாடு எடுக்கப்படுவதை பார்வையிட முடியும். நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். புதிய பரிமாணங்கள். விஜய் மற்றும் அதேபோல் சில முக்கிய தலைவர்கள் அவர்களின் அரசியலை துவங்கி தமிழக அரசியலின் புதிய தரங்களை உருவாக்க தக்க வழிகளை தேர்ந்தெடுக்கின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.